ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. என்னுடைய ஜெபத்துக்கு பதிலே வரவில்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? பிரியமான சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. லூக்கா ஐந்து ஐந்து வாசிக்கும் பொழுது, ஆகிலும் உம் வார்த்தையின்படியே நான் வலையை ஆழத்திலே போடுகிறேன் என்று பேதுரு திரும்பவும் முயற்சி செய்கிறதை வாசிக்கிறோம். ஸ்பிரிட் ஆஃப் ட்ரையிங் அகைன், திரும்பவும் முயற்சி செய்கிற ஆவி. தேவ பிள்ளைகளே, ஆவிக்குரிய உலகத்திலே குறைவுகள் நிறைவாக வேண்டும் என்றால், வெறுமைகள் முழுமையாக்கப்பட வேண்டும் என்றால் திரும்பவும் முயற்சி செய்யும் பொழுது நிச்சயமாய் சொல்லுகிறேன், பேதுரு இரவு முழுவதும் வலை போட்டு ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆகிலும் திரும்பவும் மறுபடியும் அவர் முயற்சி செய்யும் பொழுது அவருடைய குறைவுகள் நிறைவாய் மாறியது. பிரியமானவர்களே, வலை கிழியத்தக்க மீன்களை கொண்டு வந்தது, படகு அமிழத்தக்க மீன்களை கொண்டு வந்தது. மாற்கு சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஐந்து வசனங்களை வாசிக்கும் பொழுது இயேசு பெட்சாய்தா என்ற ஊர் ஊருக்கு போகிறார். பெட்சாய்தா என்ற ஊரிலே ஒரு